Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சுப்ரமணிய பாரதியின் பார்வையில் இந்தியாவின் பன்மொழி சிறப்புகள் இந்த டாபிக்ல நம்ம கட்டுரை பார்க்க போறோம். இந்த டாபிக் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த டாபிக்ல எனக்கு கட்டுரை போடுங்கன்னு சொல்லிட்டு. கண்டென்ட் கொஞ்சம் பெருசா இருந்ததுனால எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் போடலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுப்ரமணிய பாரதியின் பார்வையில் இந்தியாவின் பன்மொழி சிறப்புகள் குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுததா இருந்தாலும், காம்படிஷனுக்கு எழுததா இருந்தாலும் சரி, எக்ஸாம்க்கு எழுததா இருந்தாலும் சரி, குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரையில கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ் மட்டுமே குறிப்பு சட்டகம்னு போட்டு நம்ம எழுதிடணும். அதுதான் நம்ம குறிப்பு சட்டகம்னு எழுதுறது. குறிப்பு சட்டகத்துக்கு எப்பயுமே ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. ஸோ கண்டிப்பா எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, மொழிகளின் புலமை, மொழிபெயர்ப்பு, தமிழிலிருந்து ஆங்கில மொழிபெயர்ப்பு, பாரதியின் சொல்லாட்சி, போட்டியும் பரிசும், வளரும் பிள்ளைகளுக்கு பாரதியின் அறிவுரை, புது கவிதைக்கு புத்துயிர், பாரதியின் முதலும் கடைசியுமான படைப்புகள், முடிவுரை. முன்னுரை. 7 வயதிலேயே தமிழில் பாடல்கள் புனையும் ஆற்றல் பெற்றிருந்தார் சுப்பையா. 11 வயது இருக்கும்போது எட்டயபுர மன்னர் வைத்த போட்டி ஒன்றில் வெற்றி பெற்றதனால் இவருடைய கவிப்புலமையை பாராட்டிய மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். பாரதி என்றால் சரஸ்வதி என்பது பொருள். அன்றிலிருந்து சுப்பிரமணிய பாரதி என்று அழைக்கப்பட்டார். எட்டயபுரம் ஜமீன் அரண்மனையில் பல புலவர்களுடன் பழகும் சந்தர்ப்பம் சுப்பையாவுக்குக் கிடைத்தது. அங்கு இவர் இயற்கையாக கவி இயற்றி அனைவரின் மனங்களையும் கொள்ளை கொண்டார். அப்போது காந்திமதிநாதன் என்பவர் பாரதியின் கவி பாடும் ஆற்றலை சோதிக்க எண்ணி பாரதி சின்னப்பயல் எனும் ஈற்றடி கொடுத்து ஒரு வெண்பா பாடச் சொன்னார். இவரும் காந்திமதிநாதனை பார் அதி சின்னப்பயல் என்னும் பொருள்படும்படியாக வெண்பா பாடி அவரை தலைகுனியச் செய்தார். மொழிகளின் புலமை. இத்தனை மொழிகளின் புலமை இருப்பினும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று பாடியுள்ளது நமக்கெல்லாம் பெருமை அளிப்பதாய் உள்ளது. தெலுங்கு பாரதிக்கு மிகவும் பிடித்தமான மொழியாய் இருந்திருக்கிறது. அதனால் தான் சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து என்று தாம் எழுதிய சிந்து நதியின் மிசை நிலவினிலே என்ற பாடலில் கூறியுள்ளார். சந்திரிகையின் கதை என்ற அவருடைய கதை ஒன்றில் வீரேசலிங்கம் பந்துலுவும் சந்திரிகையும் தெலுங்கில் பேசிக்கொள்ளும் பகுதியில் தெலுங்கிலேயே வசனங்கள் எழுதியுள்ளார் பாரதியார். இது அவர் அம்மொழியில் கொண்டிருந்த அபிமானத்தை மட்டுமல்ல, அவரின் மொழிப் புலமையையும் எடுத்துரைக்கிறது. ஆனால் இக்கதை நிறைவு பெறாமல் உள்ளது. மொழிபெயர்ப்பு. இறவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமையில்லை. திறமான புலமையெனில் வெளிநாட்டோர் அதை வணக்கஞ் செய்தல் வேண்டும்.
என்ற அறிவுறுத்தலோடு கவிதை எழுதியுள்ள பாரதியார் 1904ஆம் ஆண்டு மொழிபெயர்ப்பாளராக சுதேசமித்ரன் இதழில் வேலைக்கு அமர்ந்துள்ளார். அதைத் தவிர தனிப்பட்ட முறையில் பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஜான்ஸ்கர், ஷெர்மன் போன்றோரின் ஆங்கிலக் கதைகளையும் விவேகானந்தரின் ஆங்கில சொற்பொழிவுகள், கடிதங்கள் போன்றவற்றையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பாண்டிச்சேரியில் இருந்தபோது பிரெஞ்சு தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். வங்காள மொழியிலிருந்த தாகூரின் சிறுகதைகளையும் கவிதைகளையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இவற்றைத் தவிர ஒரு மொழி தெரியாவிட்டாலும் அம்மொழியின் வழி நூலிலிருந்து அந்த மொழியிலிருக்கும் நல்ல படைப்புகளை தமிழில் மொழிபெயர்க்கும் வழக்கத்தையும் பாரதி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஜப்பானிய மொழியும் சீன மொழியும் தெரியாது. ஆனாலும் ஜப்பானிய மொழியிலிருக்கும் ஹைக்கூ கவிதைகளையும் சியு சூனி என்ற சீன கவிஞரின் படைப்புகளையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். தமிழிலிருந்து ஆங்கில மொழிபெயர்ப்பு. நம்மாழ்வார் பாசுரங்கள், நாச்சியார் பாசுரங்கள், திருப்புகழ் போன்ற சிறந்த தமிழ் இலக்கியங்களையும் காங்கிரஸ் மகாசபை சரித்திரம் என்ற நூலையும் தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரமெல்லாம் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தல் வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார் பாரதியார்.
பாரதியின் சொல்லாட்சி. அவருடைய கையெழுத்துப் பிரதிகள் கிடைக்கப் பெற்ற ஒரு திரைப்பட இயக்குனர் அதை தான் வாசிக்க நேர்ந்த விவரத்தை குறிப்பிடும்போது, அடித்தல் திருத்தலே அந்த கையெழுத்துப் பிரதியில் இல்லை. வெகு நேர தேடலுக்குப் பிறகு நல்லதோர் வீணை செய்தே என்ற பாடலில் முதலில் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் புகழ்ந்திட வாழ்வதற்கே என்று எழுதியிருக்கிறார். பின்னர் புகழ்ந்திட என்பதை அடித்துவிட்டு மாநிலம் பயனுற என்று மாற்றியுள்ளார் என்று கூறியுள்ளார். அதைத் தவிர வேறு அடித்தலே இல்லை என்பதை மிகவும் சிலாகித்துக் கூறியிருக்கிறார். பாரதியின் மொழி அறிவையும் சொல்லாட்சியையும் இச்செய்தி விளக்குகிறது. போட்டியும் பரிசும். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே என்ற பாடல் இன்று வரை எல்லா பள்ளிகளிலும் பாடப்பட்டு வரும் ஒரு தேச பக்தி பாடல். அப்பாடல் பிறந்த கதையைப் பற்றி சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்த போதிலும் பரவலாக எல்லோராலும் பேசப்படுவது யாதெனில், போட்டிக்காக எழுதப்பட்ட அப்பாட்டிற்கு மூன்றாம் பரிசுதான் கிடைத்திருக்கிறது. ஆனால் முதல் இரண்டாம் இடத்தை பிடித்த பாடல்கள் இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கையில், மக்கள் மனதில் முதல் இடத்தை பிடித்து வெற்றி பெற்றுள்ளது இப்பாடல். இச்செய்தி இன்றைய மாணவர்களுக்கு ஒரு அறிவுரையாக உள்ளது. போட்டி என்றால் அதில் பங்களிப்புத்தான் முதலிடம் தர வேண்டும். பரிசு என்பது இரண்டாம் பட்சமாகத்தான் எண்ண வேண்டும்.
வளரும் பிள்ளைகளுக்கு பாரதியின் அறிவுரை. தாம் பாடிய பாப்பா பாட்டு என்னும் பாட்டில் பாரதியார் எதிர்காலத் தூண்களாம் இன்றைய மாணவ செல்வங்களுக்கு பலவிதமான அறிவுரைகள் கூறியுள்ளார். அதில் தாய்நாட்டின் பெருமை, தாய்மொழியின் பெருமை ஆகியவற்றை அறிவுறுத்தும் போது தமிழ் சொற்களின் பெருமையினை எடுத்துரைத்துள்ளார். சொல்லின் உயர்வு தமிழ்ச் சொல்லே, அதைத் தொழுது படித்திடடி பாப்பா என்றும், ஊருக்கு நல்லது சொல்வேன் என்ற பாட்டில் தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்று பாடியுள்ளார். போகின்ற பாரதமும் வருகின்ற பாரதமும் என்ற தேசிய கவிதையில் நம் நாட்டிற்கு தேவையானவற்றை வா வா என்றும் தேவையில்லாதவற்றை போ போ என்றும் பாடி மாணவர்களை வழிநடத்துகிறார். தமிழ் மொழி இனிமை உணராமல் அந்நிய மொழி மோகம் கொண்டுள்ள இளைஞர்களிடம் வேறு வேறு பாஷைகள் கற்பாய் நீ. வீட்டு வார்த்தை கற்கிலாய் போ போ என்ற பாரதியின் வரிகள் இக்காலத்திற்கு மிகவும் தேவையானது. இதைத் தவிர மெல்லத் தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசையோங்கும் சென்றிடுவீர் எட்டுத் திக்கும் கலைச் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என இன்றைய இளம் மாணவ செல்வங்களுக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார் பாரதி.
புதுக்கவிதைக்கு புத்துயிர். பாட்டுக்கொரு தலைவன் என்று கவிமணியால் போற்றப்பட்ட பாரதியார் நாட்டுக்கொரு தலைவன் ஆக வீறு நடை போட்டவர். தொல்காப்பிய தமிழில் கவிதைகள் எழுதப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் இலக்கணக் கட்டுகளை தகர்த்தெறிந்து எளிய மொழியில் எதுகையும் மோனையும் மின்னிட ராகமும் தாளமும் கொடுத்து பாட்டெடுத்த பாட்டாளர். தமிழ்க் கவிதைகளை பாமரனும் எளிதில் படித்து இன்புறும் வகையில் செய்த மாமேதை. பாரதியின் முதலும் கடைசியுமான படைப்புகள். 1902ஆம் ஆண்டு பாரதியார் எழுதிய தனிமை இரக்கம் என்ற கவிதை விவேகபானு என்ற இதழில் முதன் முதலில் அச்சேறி வெளிவந்தது. அப்போது அவருக்கு வயது 20. பாரத சமுதாயம் வாழ்கவே என்ற கவிதைதான் அவர் எழுதிய கடைசி கவிதை. இதற்கிடையில் அவர் எழுதிய கவிதைகள் எத்தனை என்பதை எண்ணி சாத்தியமில்லை. ஸ்வதேச கீதங்கள் என்ற புத்தகத்தை தான் இவர் முதல் முதலில் வெளியிட்டுள்ளார். முடிவுரை. சமூக சிந்தனை மிக்க சீர்திருத்தவாதியான இவர் உலகத்தை கூர்ந்து நோக்கியவர். மனித குலத்தின் அத்தனை வயதினருக்கும் ஆண் பெண் பேதமின்றி ஏற்ற தாழ்வுகளின்றி ஜாதி பாகுபாடின்றி கவிதைகள் புனைந்தவர். தம் எழுத்தின் வாயிலாக புரட்சி செய்த புரட்சியாளர். தமிழ் தமிழர் நலம், இந்திய விடுதலை, பெண் விடுதலை, சாதி மறுப்பு போன்ற பற்பல விஷயங்களை கையில் எடுத்து தன் வார்த்தை ஜாலத்தால் கவிதை, கட்டுரை, கதை, வசன கவிதை, நாடகம் போன்றவற்றால் அவற்றிற்கெல்லாம் தீர்வு காண முயன்றவர், தீர்வு கண்டவர். அவர் படைப்புகளை படித்து உலகெங்கும் பரப்பி இன்புறுவோமாக. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.